Hi friends, welcome to A R K Vasanthi Creators வந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். அனைவருக்கும் கணுப்பண்டிகை காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எல்லா ராத்திரிலையும் கணுப்புடி வச்சுருப்போம். இன்றைக்கி வந்து நான் வந்து சர்க்கரை சாதம் பண்ணணும். நேற்று தான் பொங்கல் பண்ணியாச்சு. அதனால் வந்து ஸ்வீட்டாக சாதம் சர்க்கரை போட்டு பண்ணோம். நான் இன்றைக்கி கல்கண்டு சாதம் பண்ணுறேன். அதுக்கு ஒரு ஒரு டம்ளர் ஒரு அரை டம்ளர் பால் விட்டு வெண்கலப்பானையில் வச்சுருக்கேன். இது பியூராக பாலில் தான் பண்ணணும் வச்சுருக்கேன். இங்கே வந்து நான் அவியல் கலந்த சாதம் தான் இன்றைக்கி பண்ணோம். ஏன்னா கணுப்புடி நம்ம வைக்கிறோம் இல்லையா, அதில் வந்து நம்ம கலந்ததாக வைக்கிறதுனால சிகப்பு மஞ்சள் அந்த மாதிரி சாதம் பண்ணணும். எலுமிச்சை பழ சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், கல்கண்டு சாதம் பார்க்கலான்ட்டு இருக்கோம். அதுக்கு அவியல் வந்து பண்ணலான்ட்டு. இது வந்து ஆம்பே பாத்திரம். இதுக்கு வந்து காரம், உப்பு, எண்ணெய் எதுவுமே அதிகம் பிடிக்காது, எல்லாமே கம்மியாக தான் பிடிக்கும். இதுலேயே டேரெக்டாக பண்ணலான்ட்டு இருக்கேன். இதுக்கு வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, நூல்கோல் இதெல்லாம் போட்டுருக்கேன். சௌ சௌ போட்டுருக்கேன். வாழைக்காய் இதெல்லாம் போட்டுருக்கேன். அவியலுக்கு இதில் தண்ணி கொஞ்சோண்டு விட்டுருக்கேன். இதில் வந்து காயை வேக போட்டுருவோம். இதில் நியூட்ரிஷன் குறையவே குறையாது. ஆம்பே பாத்திரத்தில் சமைச்சோம்னா நியூட்ரிஷன் அப்படியே இருக்கும். கலரும் வந்து நமக்கு வந்து நம்ம இப்போ சாதா குக்கர்லேயோ சாதா பாத்திரத்துலையோ சமைச்சோம்னா கலர் வந்து இந்த கேரட் வந்து லைட்டாக ஆகிடும். இதில் வந்து நமக்கு க கேரட் கேரட் கலராகவே இருக்கும். சத்தும் குறையாது, நியூட்ரிஷனும் குறையாது, கலரும் நமக்கு காயோட கலர் அப்படியே இருக்கும். ஒன்று இப்போ நம்ம இப்போ பீட்ரூட்லாம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாதா பாத்திரத்தில் பீட்ரூட் கலர் வந்து எல்லா காயிலையும் ஒட்டின்றோம். ஆனால் இதில் போட்டோம்னா இது வந்து பீட்ரூட் எதுலேயுமே ஒட்டாது, அப்படியே இருக்கும். கலரும் மாறாது, கருப்பு கலரே ஆவே ஆகாது, பீட்ரூட் கலராகவே இருக்கும். என்னென்னா ஒரு சில இது வந்து மீடியம் ஹையில் தான் வச்சு சமைக்கணும், ரொம்ப ஹையாக வைக்கக்கூடாது.
பூவே என்னை தள்ளாதீரு.
இது நம்ம சமைச்சோம்னா நமக்கு வந்து இப்போ முப்பது நாள் ஒரு கேஸ் வருது அப்படின்னா இதில் வந்து நமக்கு வந்து ஒரு பத்து நாள் சேர்த்து வரும், நாற்பது நாளைக்கு கேஸ் நமக்கு வரும். கேஸ் செலவு வந்து கன்சியூம் க க கம்மியாக கேஸ் கன்சியூம் வந்து கம்மியாக தான் செலவாகும் நமக்கு.
மௌனமே.
இந்த கி இந்த கிண்ணமும் இந்த பாத்திரமும் இன்னும் ரெண்டு பாத்திரம் ரெண்டு லிட்டு, இதுக்கு வந்து லிட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது சேர்ந்து வந்து முப்பதாயிரம் ரூபா, முப்பது வருஷம் நமக்கு வாரண்டி இருக்குது. இது மெதுவாக ஆகட்டும் பார்ப்போம். இதுக்கு நான் பால் விட்டு வச்சுருக்கேன். அரை டம்ளர் பால் விட்டுருக்கேன். பார்த்துன்னு பார்த்துன்னு கொஞ்சமாக நிறையா விட்டோம்னா பொங்கி வழிஞ்சிரும் பால். அதனால் அரிசியை களைஞ்சி ஒவ்வொன்றா போட்டு மெதுவாக காட்டுறேன்.
இந்த அதுக்கு முதல்ல என்னென்ன என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டுருவோம். இது வந்து இந்த கப்பால் நான் வந்து அரிசி போட்டுருக்கேன். இதுக்கு பருப்பெல்லாம் எதுவுமே போட வேண்டாம். சக்கரை கல்கண்டு சாதத்துக்கு வெறும் அரிசி தான் போட்டு பால் விட்டு வேக வைக்கணும். இதுக்கு ஒரு டம்ளர், இதில் ஒரு கிண்ணம் நான் வந்து அரிசி எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து ஜாதிக்கு இது ஜாதி பத்திரி நான் வச்சுட்டு இருக்கேன். ஜாதிக்கு அப்புறம் ஜாதி பத்திரி வச்சுட்டு இருக்கேன். இது பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு ஒரு சுட்டியை பச்சை கற்பூரம் வச்சுட்டு இருக்கேன். முந்திரி ஒரு ஏழு எட்டு முந்திரி கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். திராட்சை ஒரு பதினஞ்சு திராட்சை வச்சுட்டு இருக்கேன். குங்குமப்பூ இருக்குது, நான் போடுறேன். இது வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா இதை நான் பால் கொஞ்சம் விட்டு இதை விடுறேன், போட்டு ஊற வைக்கிறேன், அதை போட்டுக்கிறேன் குங்குமப்பூ. நீங்கள் குங்குமப்பூ போடணுங்கிறது இல்லை, ஏன்னா போடாமையே வந்து உங்களுக்கு பால் வேக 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 கலர் வந்து லைட்டாக மஞ்சள் கலர் கொடுத்துரும் பால் கொதிச்சு கொதிச்சு. இது கல்கண்டு, கல்கண்டு சாதத்துக்கு இது கட்டி, இது இந்த கல்கண்டு வாங்கி வச்சுருக்கேன், கட்டி கல்கண்டு. ஏலக்காய் பொடி வச்சுன்னு இருக்கேன். நெய் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் விட்டுக்கலாம். இது பால் அரை லிட்டரு காய்ச்சி வச்சுட்டு இருக்கேன். பேக்கெட் பால் தான், உங்களுக்கு என்ன பால் இருக்கோ அது இருக்கோ, அது பேக்கெட் பால் தான். அரை லிட்டரு பால் காய்ச்சி வச்சுட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு வே இதாகுது, அரிசியை களைஞ்சு போடுவோம். இப்போ பாருங்கள், பால் பொங்கி வருது. அரிசியை போட்டுருவோம். அரிசியை களைஞ்சின்னு வந்துட்டேன். நான் புளிக்காய்ச்சல்லாம் பண்ண மாட்டேன். இன்ஸ்டன்ட் புளிக்கா இன்ஸ்டண்ட்டாக வந்து புளியை ஊற வச்சு அதே காரம் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வரமிளகாய் அதிலேயே போட்டோம் ஊறிக்கணும்னு அரைக்கிறதுக்கு. அரைச்சிட்டோம்னா நம்ம அம்மியில் அரைச்சோம்னா பெருங்காயம் வச்சுக்கலாம். நான் பெருங்காய பொடி தான் போட போகிறேன். உப்பு, மிளகா இது மட்டும் வச்சு அரைச்சிருக்கேன். புளி அதை நான் அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா எங்களுக்கு அதிகம் கொஞ்சம் யாருக்குமே புளி கொஞ்சம் புளி பிடிக்காது, புளிக்காய்ச்சல் கொஞ்சம் பிடிக்காது. சரி, இந்த ஒரு நாள் சமைக்கணும், கொஞ்சமாக டக்குன்னு அரைச்சி இன்றைக்கி மட்டும் சமைச்சிடுவேன். புளிக்காய்ச்சலாம் அப்படி கொஞ்சோண்டு பண்ண முடியாது, பண்ணால் நிறையா தான் ஆகும்.
கொஞ்சம் கலரி கலரி விடணும், இல்லாட்டி அடியில் பிடிச்சுன்றோம். நான் அதை டைரெக்டாக வெண்கல பானையிலே வைக்கிறோமா, அதனால் கொஞ்சமாக பார்த்துன்னு பார்த்துன்னு பால் விட்டுக்கலாம், பொங்கி வழியாத இருக்கும். இது ஆகட்டும், இது மெதுவாக தான் ஆகும். இது வெந்துருத்துனா இந்த லிட்டு ஆடும், நமக்கு ஆட்டம் கொடுக்கும். இப்படி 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 ஆட்டம் கொடுக்கும் லிட்டு, வெந்துருத்துன்னு அர்த்தம். காய்கறி அது மூடி இருக்கு, இருக்கட்டும், இது பாட்டு வேகட்டும், காட்டுறேன். இதுக்கு வந்து நம்ம அவியலுக்கு வந்து தே ப பச்சை மிளகா, தேங்காய், ஜீரகம் போட்டிங்கன்னா கூட்டு, ஜீரகம் போட்டிங்கன்னா கூட்டு வாசனை வந்துடும். அதனால் அது போடக்கூடாது, ஜீரகம் போடக்கூடாது. இதுக்கு வந்து நம்ம தேங்காய் பச்சை மிளகா மட்டும் அரைச்சி விட்டால் போதும். தேங்காய் எண்ணெய் விட்டால் போதும். கடுகெல்லாம் தாளித்து கொட்ட வேண்டாம் அவியலுக்கு. இது ஒவ்வொன்றா ஆகட்டும், காட்டுறது வேகட்டும் சொல்கிறேன். இது இதாகட்டும், சாதம் வேகட்டும், அப்புறம் க ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு வெண் பால் விட்டு, சூடான பால் விட்டு இதை கொஞ்சம் ஊற வைக்கிறேன். குங்குமப்பூவை அதில் கரைச்சி விட்டுக்கலாம்.
இருக்கிற ஆளுங்க என்னைக்குமே திருந்த மாட்டாங்க. ஆனா நம்ம நிகழ்வு அப்படி கிடையாது.
இந்த கொஞ்சம் பால் விட்டுக்கலாம்.
ஒவ்வொருத்தரும் உழைச்சாதான் மேல மேல முன்னுக்கு வர முடியும் இல்லையா? இன்னைக்கு உழைப்ப நம்புறாங்களான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பேர் நம்புறாங்க. அதுக்காக தான் இந்த பட்டிமன்ற தலைப்பு உழைப்பு கொடுத்துருக்காங்க. ஏன் தெரியுமா? சனி பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ நம் வாழ்க்கையை மாற்றாது. நம்முடைய தன் முயற்சி மட்டும்தான் வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கும்.
இப்ப நான் சொல்றேன், வாலி வாழ்க்கையில கடைசி
இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். கல்கண்டு போட்டலாம், ஏன்னா இன்னும் கொஞ்சம் வேகணும்.
வேர்வை சிந்தும் ஒவ்வொரு வேர்வையும் இந்த மண்ணில் வேர் வைக்கும்னு நம்புங்க.
கல்கண்டு போட்டால் அப்புறம் வேகாது.
ஒண்ணும் இல்லைங்க, ஒருத்தர் சின்ன இட்லி கடை வச்சிருக்காரு.
இது வெந்துருத்தா பார்க்குறேன்.
சின்ன இட்லி கடை வச்சிருக்கிறவரு டெய்லி சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு கடையை திறப்பாரு. ஒரு சாமியார் அடிக்கடி பார்ப்பாரு.
வாழைக்காய் பார்க்கலாம்.
சாமியார் நல்லது சொல்றாரு.
நல்லா வெந்துருத்து காயெல்லாம்.
இட்லி கடை இருக்காப்புல பெரிய ரெஸ்டாரண்ட் திறந்துட்டாங்க.
இதோ பாருங்க, பரங்கிக்காய் அப்படியே இருக்குது. கேரட் பாருங்க கலர்.
பயம் வந்துருச்சு.
இது ஆம்பே குக்கரில் பண்ணோம்னா அந்த கேரட் பார்த்தீங்கன்னா கலர் அப்படியே இருக்குது, கேரட்டாகவே இருக்குது.
சாமியார் போய், அதான் இட்லி கடை ஓடிட்டு இருந்துச்சு எனக்கு, என் பிள்ளைங்களுக்கும் குடும்பத்துக்கும்
பரங்கிக்காய் பாருங்க, எல்லாம் அப்படியே கலரே மாறாது.
பெரிய ரெஸ்டாரண்ட் திறந்துட்டாங்க, நான் என்ன சாமி செய்யணும்னு சாமியார் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு.
உப்பு போட்டுக்கலாம்,
ஒண்ணும் கவலைப்படாதப்பா, நீ எப்படி சாமி கும்பிடுவேன்னு கேட்டாரு. உடனே அதுக்கு அவர் சொன்னாரு, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய வியாபாரம் நல்லா இருக்கணும்னு கும்பிடுவேன். உடனே சாமியார் சொன்னாரு, நீ எப்படியா நான் நல்லா இருக்கணும், வியாபாரம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், எதிர்த்த வீட்டு ரெஸ்டாரண்ட் முதலாளி நல்லா இருக்கணும்னு கும்பிடு போனாரு.
கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் இதுக்கு அதிகம் உரைக்காது, ஏற்றுக்காது இது, அதனால் கம்மியாக போட்டுக்கலாம்.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க, நான் சொல்றதை நீ கும்பிடு போனாரு. சரி வந்துட்டாரு வீட்டுக்கு. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு சாமியார் வெளியில தியானத்துக்குலாம் போயிட்டு வர்றாரு. எங்க பார்த்து இட்லி கடை நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாரு.
தேங்காய் பச்சை மிளகா மட்டும் அரைச்சிட்டு இருக்கேன், கொஞ்சம் விட்டுக்கிறேன்.
நல்லா இருக்குன்னாரு. அப்புறம் இட்லி கடை எப்படி ஓடுது?
அதில் அரைச்சது விடலாம்.
உடனே அதுக்கு இவர் சொன்னாரு, இல்லைங்க இட்லி கடையை மூடிட்டேன்னாரு. சாமியார் என்னப்பா சொல்ற, நான் சொன்ன மாதிரி சாமி கும்பிட்டேன், நீங்க சொன்ன மாதிரி சாமி கும்பிட்டேன், இட்லி கடையை மூடிட்டேன், ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டேன். இது என்ன அர்த்தம் தெரியுமா?
மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா அது சுயநலம். அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு உழைச்சாதான் பொதுநலம் வாழ்க்கையில முன்னேற முடியும். ஜல்லிக்கட்டு டிவியில போடுவான். என் புருஷன் உட்கார்ந்து ஜல்லிக்கட்டை பார்த்து ஜல்லிக்கட்டுல இருக்க மாடுகளே பேசுறாரு. என் காலை புடி, வாழை புடி, ஆளை புடி. நான் மஞ்சள் போய் நறுக்கு ஒரு கொட்டு கொட்டி இங்கேயே உட்கார்ந்து காலை புடி வாழை புடின்னு சொல்றதுக்கு மைதானத்துல போய் ஒரு மல்லுக்கட்டு கட்டலாம்ல. அதுக்கு என்னப்பா சொல்றாரு? கண்ண மாட்டி அளக்க முடியல, கண்ணால போய் அளக்க முடியாது. எப்படி ஆளுங்க சமாளிக்கிறது நம்மளுடைய உழைப்புங்க. நம்முடைய அஹ், காதலன் காதலி, ஒரு காதல் கூட கடினமான உழைப்பு தெரியுமா? ஒரு பையன் சொன்னா, நான் அவளை நிறைய காதலித்தேன், நான் அவளை நிறைய காதலித்தேன், ஆனால் அவளோ நிறைய பேரை காதலித்தாள். அந்த காதல் உழைப்பு ஜெயிக்காது. ஆனா உண்மையா காதல்ல உழைக்கிறவங்க இருக்காங்க. ஒரு காதலும் காதலியும் பேசிக்கிட்டாங்க. நீ வேற ஜாதி, நான் வேற ஜாதி, எங்க அம்மா அப்பா வேற மதம், உங்க அம்மா அப்பா வேற மதம், நிச்சயமா நம்ம கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க.
இதோ பாருங்க,
என்னங்க செய்யலாம்னு கேட்டாங்க அந்த பொண்ணு. வா பேசாம நம்ம ஓடி போய் கல்யாணம் முடிச்சுக்கலாம் அந்த பையன். அதுக்கு அந்த பொண்ணு சொன்னா, ஓடி போய் கல்யாணம் முடிச்சுக்கலாம், ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கலும் வருத்தம் இருக்குன்னா. என்ன சிக்கல்னு கேட்டான். ஓடி போய் கல்யாணம் முடிச்சுட்டா எங்க அம்மா ஊர் பூரா மொழி வச்சிருக்காங்க, அதை வசூல் பண்ண முடியாது. இந்த காதல் உழைப்பு
இதுங்களா சூடே இருக்காது, நல்லா கனமாக இருக்கும்.
திருந்துவது என்பது அடிப்படை, திருந்துவது என்பதுதான் மேல் கட்டடம்.
பாத்திரமே நல்லா கனமாக இருக்கும்.
திருந்தி விட்டு வீட்டுல உட்கார்ந்து விஷயங்க.
உப்பு நம்ம கம்மியாக தான் போடணும். காரம் புளி எல்லாமே நம்ம இதுக்கு கம்மியாக தான் போடணும்.
நாம செய்யக்கூடிய உழைப்பை கண்டிப்பாக இந்த பொங்கல் நன்னாட்கள்ல எப்படி எப்படி தெரியுமா?
ஏன்னா அது வந்து ரொம்ப நியூட்ரிஷன் நல்லா இருக்கும். சத்து எதுவுமே குறையாது, காய்கறி சத்து.
முதல் படி தோல்வி. முதல்ல எடுத்தோடனே தோக்கதானே செய்வோம். அழகா சொல்லுவாங்க தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரம் முறை தோற்ற பிறகுதான் கண்டுபிடிச்சார். ஏங்க நீங்க ஆயிரம் முறை தோற்றுட்டீங்க, உங்களுக்கு கவலை இல்லையா எனக்கு? இல்லை, ஆயிரம் முறை எதை வைத்து செய்யக்கூடாது என்பதை நான் கண்டுகொண்டேன் என்று சொன்னார் தாமஸ் ஆல்வா எடிசன். முதல் படி தோல்வி, இரண்டாம் படி அவமானம், மூணாம் படி தன்னம்பிக்கை, நாலாம் படி அயராத உழைப்பு, ஐந்தாம் படி வெற்றி என்று சொன்னால், வெற்றிக்கு ஐந்து படிகள் உண்டு என்று சொன்னால் அந்த படி தோல்வியிலிருந்து ஆரம்பிக்குங்க. ஒரு மனுஷன் தோல்வி விழுந்தாதான் அவன் வெற்றியை பத்தி யோசிப்பான். நல்லா இருக்கிறவங்களுக்கு செய்யறதுதாங்க வாழ்க்கை. எங்கோ ஒரு மூலையிலே முடியாதவர்களுக்கு ஏதாவது செய்வதுதான் பொங்கல் திருநாள் வாழ்க்கை. ஒன்றரை வயசு குழந்தைங்க நடவண்டி வச்சு விளையாண்டுட்டு இருக்கு. அவங்க அப்பா பெரிய மன்னர் அவையில உட்கார்ந்துருக்காரு. அந்த ஒன்றரை வயசு குழந்தை விளையாண்டிட்டு இருக்கு. புலவர் வந்து வழக்கம் போல பாடுறாரு. யாரு? மன்னரை பாடுறாரு. மன்னரை பாடினா மன்னர் வந்து பொற்காசு கொடுப்பாங்க. இந்த மன்னர் பொற்காசு எடுத்து கொடுக்கறதுக்குள்ள அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, தன்னுடைய நடைவண்டியை எடுத்து புலவர் பாடிட்டாருன்னு குழந்தைய கொடுத்துச்சான். புலவர் ஒரு வார்த்தை பாடினாராம். என்ன பாடினாரா தெரியுமா? நடைகற்கு முன்னே கொடை கற்றாயே கண்ணே நான். டாடா பெரிய பணக்காரர் இல்லையா? அவர் அந்த காலத்துல என்ன செஞ்சாரா, இறங்கி வந்து ஏர்போர்ட்ல பிளைட்ல போறாரு, அவரு ஃபிளைட் தான். போகும்போது கொஞ்ச நேரம் சீட்டுக்கு வரலையா, என்னடா முதலாளி வரலையே முதலாளி வரலையேன்னு தேடினாங்க. பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்தாரா. என்ன பண்ணாரா தெரியுமா? டாய்லெட்டை போய் எல்லாமே சுத்தமா இருக்கான்னு ஏர்போர்ட்ல பார்த்துட்டு எங்கெல்லாம் கிளாத் அந்த பஞ்சு இல்லையோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா யூஸ் பண்றாங்களான்னு பார்த்துட்டு வந்து தன் இருக்கையில் உட்கார்ந்து அமர்ந்தார் என்று சொன்னால் அவர்தான் டாடா பிர்லா என்ற மிகப்பெரிய பணக்காரர். இன்னைக்கு பெண்கள் முக்கியமான செய்தி பெண்களுக்கெல்லாம் தாலி.
இதோ சாதம் நல்லா வெந்துருத்து. இப்போ கல்கண்டை போட்டுருவோம்.
முத முத இந்த தாலிய யாரு சொன்னாங்க யாருக்கா தெரியுமா? அந்த செய்தியை நான் இங்கே வைக்கிறேன். மிக முக்கியமான செய்தி, நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மூளை வந்து மூளையில இருக்கிற ஒரு ஆர்கனுக்கு பேரு
அது அப்படியே கரைஞ்சுன்றோம். இது கட்டி கட்டியாக போட்டுட்டோமே நினைக்காதீங்க, அது அப்படியே கரைஞ்சிருது.
அதுக்கும் அங்க உள்ள நரம்புக்கும் பின்னாடி மூளையில இருக்கிற நரம்புக்கும் பெண்களுக்கு சரியான கனெக்ஷன்.
கல்கண்டை அப்படியே கரைஞ்சுன்றோம்.
இந்த சரியான கனெக்ஷன்ல பெண்களுக்கு மண்டை சூடாகும். ஏன் தெரியுமா? ஆண்கள்லாம் ஒரு கேள்வி கேட்பீங்க, எங்க பெண்கள் ஒவ்வொரு கேள்வி கேட்பாங்க. ஒவ்வொரு கேள்வி கேட்கும் போது பெண்களோட மண்டை சூடாயிருமா. அது இருபத்தோரு வயசுக்கு அப்புறம் ஒரு பெண்ணை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா வேசன் ரீஜனுக்கு இருக்கிற மூளைக்கும் தன்னுடைய இதயத்துக்கு இருக்கிற மூளைக்கும் இருக்கக்கூடிய நரம்புக்கு தங்கத்தான இதயத்துல தாலி வச்சா இந்த பெண்ணுக்கு இந்த இதயத்தை மாறும் என்று கண்டுபிடித்தவர் ராஜராஜ சோழன் என்று.
பார்த்தீங்கன்னா எல்லாம் மஞ்சளா இருக்கு பாருங்க. இந்த க இது போட்டதுனால தான், குங்குமப்பூ போட்டதுனால, சாஃப்ரான் போட்டதுனால தான்.
பள்ளிக்கு நாங்க நடப்போம், பெரியார நாங்க மதிப்போம், மீத்தேன் எதிர்த்தா எதிர்ப்போம், மண்ணு நாங்க மதிப்போம், சந்திரனை ரெண்டா பிளப்போம், சந்திராயன் உள்ள நுழைப்போம், கீழடி நாங்க திறப்போம், சதுரங்க வேட்டையில் ஜெயிப்போம், கடலுக்கு படைகளை கொட்டியவன், காவிரி அணைகளை கட்டியவன், அதிசய கோவில்களை கட்டியவன், ஆஸ்கார் விருதுகளை தட்டியவன், மடமை இதுவென சொன்னோமே, அனைத்து முத்துவை வென்றோமே, கம்பனை குன்றில் கண்டோமே, சுந்தரை பார்த்தோமே.
ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுன்றேன். ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுன்றேன். இது ஜாதி பத்திரியும் க பச்சை கற்பூரம் போட்டுக்கிறேன். இந்த இது கரையிறக்குள்ள கல்கண்டோடையும் சேர்ந்து இதெல்லாம் கரைஞ்சுன்றோம்.
கண்ணனடா தமிழ் என்றால் அவன் தலைவனடா, காலம் கடந்த கலைஞனடா, அச்சம் என்பது மடமையடா, அவன் ஆயிரம் காலத்துக்கு படைகளடா என்று சொல்லி தமிழர் திருநாட்டை மீண்டும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொலைக்காட்சி நிலையம்
இது கல்கண்டு போட்டு கரைய கரைய கொஞ்சம் தண்ணி விட்டுக்கும். அதனால நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க வைப்போம்.
இந்த பக்கம் பேசுறது
கரையிறது பாருங்க நன்னா கல்கண்டு கரைஞ்சுன்ற சூட்டுக்கு அப்படியே கரைஞ்சிடும். கொதிக்க கொதிக்க கரைஞ்சுன்றோம்.
பவுலராக கன்வென்ஷன் வந்து நூறு அடிச்சாங்க.
இது அவியல் ஆயிடுத்து. நான் சாதமெல்லாம் தாளிச்சு கொட்டலாம். தாளிச்சு கொட்டி சாதம் கலந்து காட்டுறேன். இது அவியல் ஆயிடுத்து. இதுக்கு தேங்காய் எண்ணெய் லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து சூடு பண்ணி ஊற்றினா போதும். கடுகெல்லாம் போடணும், தாளிச்சு கொட்ட வேண்டாம். அடுப்பு அணைச்சிடலாம்.
ராணிப்பேட்டையில ஒரு பெரிய திருமண அரங்குல ஒரு பகல் பொழுதுல நடக்குது. மாட்டுப் பொங்கலுக்காக சிறப்பு. நீங்க நேயர்கள் எந்த லட்சக்கணக்கான பேர் ராஜ் தொலைக்காட்சியை பார்த்துட்டு இருக்கீங்க. சிவகாசியிலேருந்து ராணிப்பேட்டை வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
இந்த பாருங்க, நல்லா கரைஞ்சிருத்து. கல்கண்டு ஒன்று கூட இல்லை பாருங்க, நல்லா கரைஞ்சிருத்து பாருங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம், ரெண்டு ஸ்பூன் நம்ம தாளிச்சு கொட்டை விட்டுக்கலாம் முந்திரி திராட்சையை. ஏன்னா இது வந்து உங்களுக்கு சின்ன ஸ்பூனில், இது பெரிய ஸ்பூன் இது, அதனால் இதில் ஒரு ஸ்பூன் விட்டுக்கிறேன் இப்போதைக்கு. அப்புறம் தாளிச்சு கொட்டுறதுக்கு நெய் முந்திரி திராட்சையை நெய்யில் தாளிச்சு கொட்டுறதுக்கு விட்டுக்கலாம். ஏன்னா பியூராக பாலாகவே இருக்கிறதுனால இதுலேயே நிறையா வெண்ணெய் இருக்கும். இந்த பாரு நெய் விட்டுன்னு இருக்கேன், நல்லா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஊற்றின்னு இருக்கேன். இது டேபிள் ஸ்பூன், பெரிய ஸ்பூன், இது சின்ன ஸ்பூன் கிடையாது. நெய் கொஞ்சம் உருகட்டும். நம்ம முன்னே முந்திரி திராட்சையை அதை வறுத்து போட்டுன்ட்டு சாதத்துக்கு தாளிச்சு கொட்டு சாதம் கலந்தால் சாதம் ரெடி. கலந்துட்டு ஒவ்வொன்றா காட்டுறேன். எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம் வந்து இன்ஸ்டன்ட் புளி சாதம் தான். இதோ பாருங்க, புளி, வரமிளகா, உப்பு வச்சு அரைச்சிட்டு இருக்கேன். பெருங்காய போ பவுட்ரு போட்டுக்கலாம். இன்ஸ்டன்ட் புளிக்காய்ச்சல் தான் இது. டக்குன்னு கலந்துலாம் நம்ம மிச்சமும் ஆகாது. இது நாளைக்கு வச்சுக்கலாம், இன்னொரு நாளைக்கு பண்ணலாங்கிற வேண்டாம். வேணுன்னா அப்பப்போ பண்ணி நம்ம ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி சாப்பிட்டா. புளிக்காய்ச்சல் இது ரொம்ப நல்லா இருக்கும், பண்ணி பாருங்கோ. கொஞ்சம் நல்லா வதக்கணும், நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் சுருளை வதக்கிக்கணும். புளிக்காய்ச்சல் வித்துண்டு பண்ண முடியாது, நிறையா தான் ஆகும் புளிக்காய்ச்சல் பண்ணால். ரெண்டாவது இது உடனே பண்ணி உடனே சாப்பிட்றலாம். பழசுக்கு வச்சுக்கிறதுக்கே இதில் இதில் எப்படியா புளிக்காய்ச்சல் பண்ணால் நம்ம ரெண்டு மூணு நாள் வச்சுட்டு தான் ஆகணும். அவ்வளோ கம்மியாலாம் பண்ண முடியாது.
அதுமாதிரி தயிர் சாதத்துக்கு வந்து நீங்கள் தயிர் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தயிர் புளிப்பு புளிப்பாயிடும். நம்ம ரெண்டு ஸ்பூன் மட்டும் தான் தயிர் விடுங்க. சாதத்தை பொறுத்துண்டு சாதம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தயிர் விட்டுக்கலாம். பால் தான் நிறையா விடணும், தயிர் கம்மியாக தான் விடணும். இல்லாட்டி வந்து இப்போது நீங்கள் ஒரு பத்து மணிக்கே சமைச்சு வச்சுட்டு ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா உடனே புளிப்பு எடுத்துட்டுரும். அதை தயிர் சாதத்தில் மட்டும் அதோட ஸ்பெஷாலிட்டி, அதுக்கு மட்டும் அது எப்படி. நம்ம இப்போ ட்ராவல் எடுத்துகிட்டு போகிறோம்னா பியூராக பால் தான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தான் தயிர் விட்டுக்கணும் ட்ராவலுக்கெலாம் கொண்டு போகிறோன்னா. அதே மாதிரி தான் இப்போ ஆற்றுலையும் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் தான் தயிர் விடுவேன், மீதி வந்து பாலே தான் விட்டு சாதம் கலப்பேன். இதை போட்டுட்டு அப்புறமா நான் வந்து முந்திரியை வறுத்து போடுறேன், இந்த திராட்சையை வறுத்து போடுறேன், சாரி. இதோ பாருங்க, இதுக்கு எல்லாம் கல்கண்டு சாதம் ரெடி. இதெல்லாம் மஞ்சளாக இருக்கு பாருங்க சாதம். தாளிச்சு கொட்டி சாதத்தை கலந்து இது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுருவோம் சுட வச்சு நெய் கிண்ணத்துலேயே. ஏன்னா அது பச்சையாக ஊற்றினா ஒரு மாதிரி, பச்சையாக ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். இருந்தாலும் வந்து நெய் நம்ம வந்து சுட வச்சு தேங்காய் எண்ணெயை சுட வச்சு ஊற்றினா நல்லாயிருக்கும். இதுக்கு கடுகெல்லாம் போட வேண்டாம் அவியலுக்கு. நீங்கள் விருப்பப்பட்டால் தயிர் விட்டுக்கோங்கோ. எங்காத்துல தயிர் விட்டா அவ சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து நான் வந்து வேணுன்னா விட்டுப்பேன், இல்லாட்டி வேணா தயிர் கே தயிர் விட மாட்டோம், அப்படியே காயாகவே சாப்பிட்டுருவோம்.
நீங்கள் விருப்பப்பட்டால் அதில் தயிர் விட்டு புளிக்காத தயிராக ராத்திரி புறக்குத்தின தயிர் இருந்ததுன்னா அதை விட்டு நீங்கள் வந்து கலந்துக்கலாம். நல்லா ரெண்டு ஸ்பூன் காயட்டு ரெண்டு இதுலேயே ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். சூடாக இருக்குது, கொதிக்கிற சுட சுட இருக்குது, சூடாக இருக்குது. அதில் ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் காய்ச்சி ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். அவ்வளோதான், கடுகெல்லாம் போட வேண்டாம் அவியலுக்கு. தயிர் மிக்ஸ் பண்ணிக்கலாம், அது அவ விருப்பம். தயிர் வந்து போட்டுக்கிறதா வேண்டாமாங்கிறது இது அவவா விருப்பம் தயிருக்கு. இதா இதோ பாருங்க அவியல், இது கல்கண்டு சாதம். சாதம் பாருங்க. இப்போ வாழைக்காய் பஜ்ஜி போடுறேன். வாழைக்காய் வாங்கினது இருக்கு, அவியலுக்கு வாங்கினது நேற்று கறி வதக்கினதுக்கு. அதனால் இன்னைக்கு பஜ்ஜி போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருத்து நல்லா. மூணு பங்கு கடலை மாவு, ஒரு பங்கு அரிசி மாவு போட்டு கரைச்சின்னு இருக்கேன்.
தயிர் ஊத்தியா? இல்ல தயிர் ஊத்தியா?
இதோ பாருங்க வாழைக்காய் போட்டிருக்கேன்.
அப்படியே வச்சிடலாமா?
இந்த பாருங்கள், வாழைக்காய் பஜ்ஜி போட்டிருக்கேன். கலந்த சாதம்லாம் ஒன்றா காட்டுறேன். கலந்துருக்கேன் சாதமெல்லாம் காட்டுறேன். இதோ பாருங்கள், இது புளி சாதம், இன்ஸ்டன்ட் புளி சாதம். அரைச்சி புளி சாதம் பண்ணது டக்குன்னு. எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், வாழைக்காய் பஜ்ஜி, அவியல் பண்ணியிருக்கேன். தயிர் விடலை, வேணா நீங்கள் பண்ணி பாருங்க, வேணா தயிர் விட்டுக்கோங்க. கல்கண்டு சாதம் இன்னைக்கு சமையல், கல்கண்டு சாதம் இதுதான் சமையல். வடை அப்பளா வடை வேணா பொரிச்சுக்கலாம், அது எப்படின்னு தெரியல. அப்பளா வடை பொரிச்சுக்கலாம், அப்புறமேல் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு பஜ்ஜி போட்டாச்சு. பாருங்கோ, பா புதுசாக பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்தினா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். பாருங்கோ, லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.